திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 236. திரு ஆலவாய் காண்டம், திருஆலவாயான படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டம் கூடல் காண்டத்திற்கு அடுத்தபடியாக மூன்றாவது காண்டம் திரு ஆலவாய் காண்டம் அமைந்திருக்கின்றது. இதில் 49 முதல் 64 வரை 16 திருவிளையாடல்கள் 16 படலங்களாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. திருவிளையாடல் புராணத்தின் மிக முக்கியமான திருவிளையாடல்கள் எல்லாம் இந்த திரு ஆலவாய் காண்டத்திலே அமைந்திருக்கின்றன. தருமிக்கு பொற்கிழி அளித்தது, நக்கீரருக்கு உபதேசம் செய்தது என்பது முதலான மிக முக்கியமான திருவிளையாடல்கள் அமைந்த காண்டம் இந்த மூன்றாவது திரு ஆலவாய் காண்டம். சைவ சமயத்தில் சமயாச்சாரியார்களாக நால்வர் போற்றப்படுகின்றனர். திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார், திரு நாவுக்கரசு பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசக சுவாமிகள். இவர்களிலே ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் அருளிய பெரிய புராணத்தில் எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார், எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், எம்பிரான் திரு நாவுக்கரசு பெருமான் ஆகியோர்களது திருச்சரிதத்தை பெரிய புராணத்திலே நாம் விரிவாக சிந்தித்தோம். சமயாச்சாரியார்களில் நான்காவது பரமாச்சாரியாரான வாதவூர் அடிகள் எம்பெருமான் ஸ்ரீமத் மாணிக்க வாசக சுவாமிகளின் திருவரலாறு இத்திருவிளையாடல் புராணத்திலே இந்த திரு ஆலவாய் காண்டத்திலே இடம்பெறுகின்றது. இது இந்த மூன்றாவது காண்டத்தின் மற்றும் திருவிளையாடல் புராணத்தின் மிக மிக முக்கியமான, நாம் கற்று படித்து சிந்தித்து அனுபவிக்கத்தக்க மிக முக்கியமான திருவரலாறு ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவரலாறு அமைகின்ற காண்டமாகவும் இந்த மூன்றாவது திரு ஆலவாய் காண்டம் அமைகின்றது. அதோடு பெரிய புராணத்தில் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் புராணத்திலே நாம் சிந்தித்த பாண்டிய மன்னனின் வெப்பு நோய் போக்கி பாண்டிய நாட்டிலே சமண ஆதிக்கத்தை ஒழித்து சைவஸ்தாபனம் செய்தருளிய திரு ஞானசம்பந்த பெருமானின் அந்த அற்புதம் நிறைந்த திருச்சரிதத்தின் இந்த பகுதியும் திரு ஆலவாய் காண்டத்திலே இடம்பெறுகின்றது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான காண்டம். இந்த காண்டத்தின் முதல் படலமாக மற்றும் திருவிளையாடல் புராணத்திலே 49வது படலமாக திரு ஆலவாய் ஆன படலம் அமைகின்றது. எப்படி திருவிளையாடல் புராணத்தின் ஆரம்பத்திலும் மதுரை காண்டம் கூடல் காண்டத்தின் ஆரம்பத்திலும் முதலிலே ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் துதி, பின்னர் ஸ்ரீ மீனாட்சி தேவியான அங்கையர்கண் அம்மை துதியினை பாடி ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் ஆரம்பித்தாரோ அதே போன்று இந்த மூன்றாவது திரு ஆலவாய் காண்டத்தை துவங்கும் போதும் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் துதி, அங்கையர்கண்ணி அம்மை துதி என்று அமைத்து ஆரம்பிக்கின்றார். அதிலே முதலாவதாக சோமசுந்தர கடவுள் வணக்கம்.
பாயுடையார் விடுத்த பழி அழல் வழுதி உடல் கொழிப்ப பதிகம் ஓதும் சேய் உடையார் அணைந்து இழைக்கும் செவியுடையார் அளவிறந்த திசைகள் எட்டும் தோயுடையார் பொன் இதழித் தொடையுடையார் விட அறவும் சுற்றும் ஆல வாய் உடையார் புகழ் பாடப் பெறுவேமே வேண்டுவது இம் மனித யாக்கை என்பது சோமசுந்தர பெருமான் வணக்கமாக அமைகின்ற திருப்பாடல். இதன் பொருள், பாயை ஆடையாக உடுத்திய சமண மாக்கள் செலுத்திய ஆபிச்சார யாகத்தின் ஜட தீயானது பாண்டிய மன்னர் உடலில் மூள திருப்பதிகம் ஓதிய பிள்ளைமை பருவத்தை உடைய எம்பிரான் திரு ஞானசம்பந்த பிள்ளையாரது திருப்பதிகத்தை நுகர்ந்திருக்கக்கூடிய செவியினை உடையவர் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். அப்பெருமான் எல்லையின்றி பரந்த 8 திசைகளுமே ஆடையாக உடையவர், பொன் நிறமாகிய கொன்றை மலர் மாலையை உடையவர், தமது திருக்கரத்தில் கங்கணமாக அணிந்த பாம்பினால் எல்லை வரையறுத்த திரு ஆலவாயை உடையவருமாகிய சோமசுந்தர கடவுளின் புகழை கீர்த்தியை பாடப் பெறுவோம் என்றால் இந்த மானுட சரீரம் இன்றியமையாததே ஆகும். இவ்வாறு பரசிவ வணக்கமாக சோமசுந்தர கடவுள் வணக்கத்தை பாடியருளுகின்ற ஸ்ரீ ParanjothiMunivar அடுத்ததாக சிவசக்தி வணக்கமாக ஸ்ரீ மீனாட்சி அம்மை துதியை அமைக்கின்றார். அத்திருப்பாடல் பின்வருமாறு: வேதன் நெடுமால் ஆதி விண்ணாடர் மண்ணாடர் விரதயோகர் மாதவர் யாவரும் காண மணிமுறுவல் சிறிது அரும்பி மாடக்கூடல் நாதன் இரு திருக்கரம் தொட்டு அம்மியின் மேல் வைத்த கையான் நாட்டச் செல்வி பாதமலர் எழுபிறவிக் கடல் நீந்தும் புனை என்பர் பற்று இலாதோர் என்பது திருப்பாடல். இதனுடைய பொருள், பிரம்மன் திருமால் முதலான தேவர்களும் பூலோகத்தவர்களும் சிவயோகமே விரத நிலையாக உடையவர்களும் பெரிய தபோதனர்களுமாகிய எல்லோரும் தரிசிக்கும்படி அழகிய புன்னகை சிறிது முகிழ்த்தருளி நான்மாட கூடலிலே எழுந்தருளிய சோமசுந்தர கடவுள் எம் அம்மையார் மீனாட்சி அம்மையை திருமணம் செய்தபோது அப்பெருமான் தமது உபய திருக்கரங்களினால் தீண்டி அம்மையினுடைய திருவடியினை அம்மியின் மேல் வைத்தருளப் பெற்ற பெருமை உடைய தேவியார் எங்கள் அங்கையர்கண் அம்மையார். அவருடைய அந்த திருவடி தாமரைகளே எழுபிறப்பாகிய கடலினை கடக்கும் தெப்பம் என்று பற்றற்ற முக்தர்கள் கூறுகின்றார்கள் என்பது இதனுடைய பொருள். இனி திரு ஆலவாயான படலம் விளக்கப்படுகின்றது. ஒளிவாய்ந்த வேதங்களும் உணராத ஒப்பற்ற சோமசுந்தர கடவுள் தனது சிவலோகத்தை நாரைக்கு அருளிய திருவிளையாடலை உங்களுக்குச் சொன்னோம் என்று கூறியருளிய ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் மேலும் கூறுகின்றார். ஸ்ரீகண்டத்தை உடைய சோமசுந்தர கடவுள் பரந்த நான்மாடக் கூடலாகிய மதுரையை திரு ஆலவாயாகச் செய்தருளிய திருவிளையாடலை இனி எடுத்துச் சொல்லுவாம் என்று கூறி மதுரை எவ்வாறு திரு ஆலவாய் என்ற நாமத்தோடு அழைக்கப்படுகின்றது என்ற காரணம் விளைவதற்குரிய அந்த சரிதத்தை சொல்லத் தொடங்குகின்றார் அகஸ்திய மாமுனிவர். சுகுண பாண்டியன் என்ற மன்னர் மதுரையம்பதியிலே அரசாட்சி செய்து வந்தார் என்று நாம் சென்ற படலத்திலே பார்த்தோம். இனி ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அந்த சுகுண பாண்டியனுக்கு பின்னர் வருகின்ற 23 பாண்டிய மன்னர் பரம்பரையை, பாண்டிய மன்னர்களின் பெயரினை வரிசையாக கூறுகின்றார். சுகுண பாண்டியனுக்கு பின்னர் சித்திரவிரத பாண்டியன், சித்திரபூஷண பாண்டியன், சித்திரத்வஜ பாண்டியன், சித்திரவர்ம பாண்டியன், சித்திரசேன பாண்டியன், சித்திர விக்ரம பாண்டியன், ராஜமார்த்தாண்ட பாண்டியன், ராஜசூட்டாமணி பாண்டியன், ராஜசார்த்தூல பாண்டியன், த்விஜராஜ குலோத்தம பாண்டியன், ஆயோதன பிரவீண பாண்டியன், ராஜகுஞ்சர பாண்டியன், பரவிராஜ பயங்கர பாண்டியன், உக்ரசேன பாண்டியன், சத்ருஞ்சய பாண்டியன், பீமரத பாண்டியன், பீம பராக்கிரம பாண்டியன், பிரதாப மார்த்தாண்ட பாண்டியன், விக்ரம கஞ்சுக பாண்டியன், சமர கோலாகல பாண்டியன், அதுல விக்ரம பாண்டியன், அதுல கீர்த்தி பாண்டியன் என்று 28 பரம்பரை வழியே வந்த சந்ததிகளாகி பாண்டிய மன்னர்கள் இந்த உலகத்தினை மனு தர்மத்தின் வழியே காத்து வருகின்றார்கள். அதுலகீர்த்தி பாண்டியனிடம் தோன்றிய கீர்த்திபூஷண பாண்டியன் அரசு செலுத்தி வருகின்றார். இவரோடு மகாசேன பாண்டியனை கூட்டினால் 23 பாண்டிய மன்னர்கள் என்று முதல் நூல் ஆசிரியர் கூறுகின்றார். இனி கீர்த்திபூஷண பாண்டியன் அரசு செலுத்தி வரும்போது ஜலப்பிரளயம் ஏற்படுகின்றது. பெரிய 7 சமுத்திரங்களும் காவலாகிய கரையை கடந்து கோஷித்து கொதித்து ஒரு சேர எழுந்து கோபித்து விண்ணுலகோடு மண்ணுலகும் அஷ்டகஜங்களும் அஷ்டகுல பர்வதங்களும் மகா பிரளயமாக எங்கும் கோத்தன. அந்த மகா பிரளய ஜலப்பிரளய வெள்ளத்திலே அழுந்தி அழிவில்லாத பெரிய 9 கண்டங்களும் 7 தீவுகளும் இவற்றிலே இருக்கின்ற சரம் அச்சரம் என்ற 2 பொருட்களும் உயர்ந்த சிகரங்களை உடைய மலைகளும் அழிந்தன.
இந்த ஜலப்பிரளயத்திலே இவ்வாறு எல்லாம் அழிந்த போதும் அழியாமல் இருந்தது எது தெரியுமா? அது ஊழியை வென்ற மதுரையம்பதியே. அம்மதுரையம்பதியிலே ஸ்ரீ மீனாட்சி அம்மையார் திருச்சந்நிதியும் விண்ணிலிருந்து இறங்கி வந்த ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் விமானமும் பொற்றாமரை தீர்த்தமும் எம்பெருமான் திருவிளையாடல் தோன்றிய ரிஷபமலையும் யானை மலையும் சர்ப்பமலையும் பசுமலையும் பன்றிமலையும் உள்ளிட்ட எம்பெருமான் திருவிளையாடல் நிகழ்த்திய அத்துணை ஸ்தானங்களும் இந்த ஜலப்பிரளயத்திலே அழியாமல் இருந்தன. பின்னர் இந்த ஜலப்பிரளய வெள்ளம் வற்றியவுடன் சிவபெருமானார் பிரமதேவனை படைத்து தந்தார். பிரமதேவர் மூலம் உலகம் முன்போல தோன்றும்படி சிருஷ்டித்தார். விண்ணுலகோடு மண்ணுலகையும் பறவைகளோடு மிருகங்களையும் சிருஷ்டித்து சோமசூரிய அக்னி என்று மூன்று மரபிலே வருகின்ற சேர சோழ பாண்டியர்கள் என்ற அரசர்கள் மூவரையும் சிருஷ்டித்தார் சிவபெருமான். அவ்வாறு தோன்றிய மூவேந்தர்களிலே சந்திர மரபு என்னும் பாண்டிய மரபில் வங்கியசேகர பாண்டியன் என்ற அரசன் வந்து தோன்றினார். பாற்கடலிலே 64 கலைகளோடு சந்திரன் தோன்றியது போல இந்த வங்கியசேகர பாண்டியன் சந்திர மரபில் பாண்டிய மரபில் வந்து உதித்து தோன்றினார். இவரை வம்சசேகர பாண்டியன் என்றும் சொல்வார்கள். இந்த வங்கியசேகர பாண்டியன் தங்கள் குலதெய்வமாகிய சோமசுந்தர கடவுளினுடைய திருக்கோயில் இருக்கின்றதே, அந்த திருக்கோயிலை சுற்றி ஒரு சிறிய நகரத்தை அமைத்தார். அந்த சிறிய நகரத்திலிருந்து இந்த நில உலகத்தை ஆட்சி செய்து வரும் வேளையிலே, மனு தர்மப்படி நடத்தி வருகின்ற அந்த வேளையிலே, தன் நாடு மிகுந்த வளம் உடையதாக செல்வமுடையதாக இருந்த காரணத்தினால் அந்த நாட்டின் மக்கள் தொகை அதிகரித்தது, பெருகியது. அப்படி பெருகிய மக்கள் எல்லாம் ஒரு சேர வசிப்பதற்கு இடக்குறைவு உண்டானது. எனவே வங்கியசேகர பாண்டியன் ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் எழுந்தருளிய திருக்கோயிலுக்கு வந்து சேர்ந்தார். விஷம் பொருந்திய ஸ்ரீகண்டத்தை உடைய சோமசுந்தர கடவுளை பணிந்து கைகூப்பி, தலைவனே, உமது திருவருள் வன்மையினால் இப்பூமி பாரத்தை தாங்கும் எனக்கு இந்த இடத்தில் இப்பொழுது ஒரு குறை இருக்கின்றது என்று கூறத் தொடங்குகின்றார் வங்கியசேகர பாண்டியனார். நிறைய மக்கள் தொகை பெருகிவிட்டது. இவ்வளவு மக்களும் வசிக்கும்படி நன்றாக ஒரு நகரம் இந்த பதியிலே நான் அமைக்க வேண்டும். இந்த பிரளய காலத்திற்கு முன்பு ஆதியிலே மதுரையம்பதியின் எல்லை எப்படி இருந்தது, எதுவரை இருந்தது என்பது எனக்கு தெரியவில்லை. எனவே பரிசுத்தமான தலைவரே, மதுரையம்பதியின் எல்லை முன்பு எவ்வாறு இருந்தது என்பதனை அடியேனுக்கு தாங்கள் காட்ட வேண்டும். அப்படி காட்டினால் அதே அளவுடைய நகரத்தை இப்பொழுது நிர்மாணித்து பெருகி வரும் மக்கள் பரப்பை நன்றாக வாழச் செய்யலாம் என்று விண்ணப்பித்தார் பாண்டிய மன்னர்.
நுட்பமாகிய பொருள்களிலும் நுட்பமாயிருக்கின்ற சோமசுந்தர கடவுள் விண்ணினின்று இறங்கி வந்த விமானத்திலிருந்து எழுந்தருளி வங்கியசேகர பாண்டியனினுடைய மிக்க அன்பிற்கு எளிய சித்தமூர்த்திகளாய் திருத்தோற்றம் கொண்டு வந்தார் சிவபரம்பொருள். சிவபுண்ணியத்தினால் வாய்க்கும் கிருபாசமுத்திரமாய் வருகின்றார் எம்பெருமான், ஒரு சித்த மூர்த்திகளாய் வருகின்றார். அப்படி சித்தமூர்த்திகளாய் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அந்த சிவ பரம்பொருள் ஏற்றுக்கொண்டு வந்த திருத்தோற்றத்தை ஸ்ரீ ParanjothiMunivar நமக்கு காட்டி அருளுகின்றார். அந்த சித்தமூர்த்திகளானவர் தன் அரைஞானாக பாம்பை அணிந்திருக்கின்றார், கோவணத்தை அணிந்திருக்கின்றார், நாகத்தையே உபவீதமாகவும் வீரச்சங்கிலியாகவும் கொடிய பிளந்த வாயினை உடைய நாகத்தினால் சங்க குண்டலமும் கால் சதங்கையும் நாகத்தினால் ஆன கையில் அணியும் கங்கணமுமாக தாங்கி வந்து அருளினார். எம்பெருமான் ஒரு சித்தமூர்த்தியாய் திருவேடம் கொண்டு எழுந்து அருளினார். முன்பொரு காலத்தில் தாருகாவன ரிஷிகள் செய்த ஆபிச்சார வேள்வியில் தோன்றிய நாகங்களை பிக்ஷாடன மூர்த்தமாக வந்த எம்பெருமான் தம் தேகம் முழுவதும் ஆபரணங்களாக்கிக் கொண்டார். அதே போன்று இங்கே சித்தமூர்த்திகளாக வந்தபோதும் தம் தேகமெங்கும் நாகங்களையே ஆபரணங்களாக அணிந்து தோன்றினார். வந்தருளிய அந்த சித்தமூர்த்திகள் திருக்கோயிலின் மகாமண்டபத்தின் அருகே எழுந்தருளி தன் அழகிய திருக்கரத்தில் கட்டிய ஒரு நாகத்தை பார்த்து சொல்லி அருளுகின்றார். ஏ நாகமே, நீ இங்கே நிற்கின்ற வங்கியசேகர பாண்டியனுக்கு இந்த மதுரையம்பதியின் எல்லையை காட்டு என்று சொல்லி அந்த நாகத்தை ஏவினார் சித்தமூர்த்திகள். அந்த அரவமானது, அந்த நாகமானது சித்தமூர்த்திகளை திருவடி பணிந்து வேண்டுகின்றது. பெருமானே, அடியேன் தாங்கள் சொல்லியருளியபடியே மதுரையம்பதியின் எல்லையை காட்டுகின்றேன். பின்னர் இந்த நகரம் அடியேனது பெயரினால் விளங்க வேண்டும், அதற்கு திருவருள் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பிக்க அழகிய கிருபா சமுத்திரமாகிய சித்தமூர்த்திகளும் திருவருள் செய்து இசைந்து அவ்வாறே ஆகுக என பணித்தார். அந்த நாகமும் சித்தமூர்த்திகளின் கட்டளையை ஏற்று விரைந்து சென்றது. மதுரையம்பதியின் கிழக்கு திசையை நோக்கி சென்றது. ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் திருக்கோயிலிலிருந்து புறப்பட்டு கிழக்கு திசை வழியே சென்று கிழக்கு திசையில் ஒரு இடத்தில் அமைந்தது. பின்னர் அங்கேயிருந்து தனது பெரிய வாலை நீட்டியது. தன் பெரிய வாலை நீட்டி இந்த பெரிய நகரத்தை பிரதட்சிணமாக வரும்படி அந்த பாம்பு தன்னுடைய தேகத்தை வளைத்து பின்னர் வட்டமாக மதுரையம்பதியின் பழைய எல்லையை வளைத்து காட்டி தன்னுடைய வாலானது தன்னுடைய வாய் வரை வந்து சேரும்படி வட்டமாக மதுரையின் எல்லையை காட்டி தனது வாலினை தன்னுடைய வாயில் வைத்து வங்கியசேகர பாண்டியனுக்கு இந்த நகரத்தின் எல்லையை காட்டியது. அப்படி அந்த பெரிய நாகமானது கிழக்கு திசையில் தொடங்கி தன்னுடைய பெரிய தேகத்தை நீட்டி வளைத்து கிழக்கு திசையிலிருந்து தெற்கு, மேற்கு, வடக்கு என்று தன் தேகத்தை வளைத்து மறுபடியும் கிழக்கு திசையிலே தன்னுடைய வால் வரும்படி வைத்து தன்னுடைய வாலை தன்னுடைய வாயினால் கவ்வி இதுவே பழைய மதுரை நகரத்தின் எல்லை என்று காட்டியது. அப்படி காட்டிய பின் மறுபடியும் சிவபெருமான் திருக்கரத்திலே சென்று பழையபடி அவருக்கு கங்கணமானது. பின்னர் சித்தமூர்த்திகளாய் வந்த சோமசுந்தர கடவுள் தமது ஸ்தானத்திற்கு கர்ப்ப கிரகத்திலே எழுந்தருளினார். வங்கியசேகர பாண்டியன் படம் விரித்த பாம்பு காட்டிய வண்ணமே மதுரையம்பதியின் எல்லையை கண்டுகொண்டு மிகப்பெரிய மதில் எழுப்பி நகரின் எல்லையை அமைத்தார். அவ்வாறு அந்த பாம்பு காட்டிய எல்லை என்பது மதுரையின் எல்லை என்பது மதுரைக்கு தெற்கே அது திருப்பரங்குன்றம், மதுரைக்கு வடக்கே ரிஷபாத்ரி என்கின்ற ரிஷபமலை, மேற்கே திருவேடகம், கிழக்கு திசையிலே திருப்பூவணம் என்று இந்த நான்கு திசையிலும் இதுதான் மதுரையம்பதியின் எல்லை என்று காட்டியது அந்த நாகம். அதன்படியே மதிலை எழுப்பி திருநகரத்தை அமைக்க ஆரம்பிக்கின்றார் வங்கியசேகர பாண்டியனார். அந்த நெடிய மதிலை ஆலவாய் மதில் என்று எல்லோரும் கூறுவார்கள். மதுவை உடைய நெடிய சோலை சூழ்ந்த இந்த நகரமும் திரு ஆலவாய் நகரம் என்ற பெயரை பெற்றது. விஷத்தை உடைய பாம்பு நகர எல்லையை காட்டியதனால் ஆலவாய் என்ற திருநாமத்தினை மதுரையம்பதி பெற்றது. இப்படி காட்டப்பட்ட எல்லைக்குள்ளே மதுரையம்பதியை அது முன்பு பிரளய காலத்திற்கு முன்பு எவ்வாறு இருந்ததோ அதே போன்று மறுபடியும் நிர்மாணிக்கின்றார் வங்கியசேகர பாண்டியனார். துவஜம் கட்டிய நெடிய திருக்கோயில் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருக்கோயிலின் மதில், திருமண்டபம், திருக்கோபுரம், திருவீதி, பூஞ்சோலைகள் இவைகளையெல்லாம் இன்னும் மற்றவற்றையும் புதியவனாக வகுத்து சோமசுந்தர கடவுள் சாற்றியருளிய நெடிய வட்ட வடிவமாகிய பாகையையும் கிரீடத்தையும் விளங்கும் ஒளியுடைய இரத்தனங்களால் இழைத்துச் செய்து எம்பெருமானுக்கு திரு ஆபரணங்களையும் நூதனமாக செய்து சமர்ப்பித்தார். பல வகைப்பட்ட குடிமக்களை இந்நகரத்திலே ஆங்காங்கே குடியேற்றி குபேரனுடைய அழகாபுரி, இந்திரனின் அமராவதி இந்த நகரங்களை விட சிறப்புற்று ஓங்கும்படி வளமிக்க அத்திரு ஆலவாய் நகரிலே மலைவளம் முதலிய பெருவளங்களெல்லாம் குறையின்றி நிரம்ப எப்படி முன்னே முதன் முதலாக குலசேகர பாண்டியனார் இந்த மதுரையம்பதியாகிய திருநகரத்தை நிர்மாணித்தாரோ அதை நாம் திருநகரம் கண்ட படலத்திலே சிந்தித்தோமே. அப்படி அன்று குலசேகர பாண்டியன் நிர்மாணித்த திருநகரத்தைப் போலவே அவரது வழிவந்த வங்கியசேகர பாண்டியனாரும் பிரளயத்திற்கு பிறகு இந்த மதுரையம்பதியை நிர்மாணித்தார் என்று திரு ஆலவாய் ஆன படலம் 28 திருப்பாடல்களினால் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரால் விளக்கி அருளப்பட்டது. இனி 50வது சுந்தர பேரம்பு எய்த படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.